எவ்வளவு நேரம் சாருமதி அப்படி கல்லாய் உறைந்து நின்றாளோ? யாரோ சாருமதி என்று அழைக்கவும் அவளுக்கு மீண்டும் சுற்றுப்புறம் தெளிவாயிற்று. யாரோ என்ன அழைத்தவன் மோகனசுந்தரம்தான். எம். டி. முதலாளி. ஆனாலும் முதலாளியாய் என்ன மாதிரி குற்றம் சுமத்திவிட்டான். அவளுடைய தங்கையைப் போய். பாலாவுக்கும் நிறைய ஆசைகள் உண்டுதான். பொறுப்பும் கிடையாது. அவ்வளவே. அவளைப் போய் திருடி என்பதா? தந்தையுடைய நினைவு வந்தது. சாருவுக்கு சிவபாலன் மக்களுக்கு கொடுக்கத் தெரியுமே தவிர சுருட்டுவது கற்றுக் கொடுத்தாலும் வராது. தன்னை அறியாது தலையை சிலுப்பி பொய், முழு பொய். யாரோ இட்டுக்கட்டிய கதை என்றாள் சீற்றத்துடன். ஓரத்து மேஜை மேல் இருந்த தண்ணீர் பாட்டில்களில் ஒன்றை எடுத்து வந்து சாருமதியின் எதிரே வைத்தான் அவன். உட்காரு. உட்கார்ந்து கொஞ்சம் தண்ணீர் குடி. நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். உன் அபிப்பிராயத்தை அப்புறம் சொல்லு. சில வினாடி நேரம் விறைப்பாக நின்றவள் சட்டென அமர்ந்து பாட்டிலை திறந்து வேகமாக நாலைந்து மடக்கு நீரை அருந்தி பாட்டிலை வைத்துவிட்டு அவனை பார்த்தாள். அவனும் ஓர் இருக்கையில் அமர்ந்து சொல்லலானால் ஸ்பாட் செக் பற்றி உனக்கு தெரியும். இன்று மதியம் மூன்று மணிக்கு உரிய அதிகாரிகள் திடுமென வந்து பணம் பொருள் கணக்குகளை சரிபார்த்தபோது சாருபாலாவின் பொறுப்பில் இருந்த பணப்பெட்டியில் இருந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கும் மேலாக குறைந்திருக்கிறது. மாதத்தின் முதல் வாரத்து விற்பனை. சும்மாவே யாருடனாவது பேசிக்கொண்டு வேலையை மெதுவாக செய்கிறாள் என்று அவள் மேல் ஒரு புகார் இருக்கிறது. அதற்காக தளத்து நிர்வாகி அவளை கண்டித்தும் இருக்கிறார். ஆனால் இது பெரிய குற்றம். அவளை கண்டிப்பது மட்டும் போதாது என்று என்னிடம் கூட்டி வந்தார்கள். விவரம் கேட்டால் தெரியவில்லை என்று மட்டும் சொல்கிறாள். ஆனால் நிறைய பணம் வந்ததை ஒப்புக்கொள்கிறாள். பில் போட்ட கம்ப்யூட்டரில் பிழைக்கு வழி இல்லை. ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மட்டும் ரப்பர் பேண்ட் கொண்டு கட்டி போட்டாளாம். அதையும் எண்ணி கட்டவில்லை. உள்ளே இந்த கட்டே இல்லை. பணப்பெட்டியை பூட்டாமல் இடத்தை விட்டு போகவில்லை என்கிறாள். பின்னே பணம் எங்கே என்று கேட்டால் அது தெரியவில்லைதான் சொல்கிறாள். இது பெரிய குற்றம். பணத்துக்கு கணக்கு காட்டாவிட்டால் வேலை போவது மட்டுமில்லாமல் சட்டப்படி நடவடிக்கையும் எடுக்க நேரிடும் என்று சொல்லி அவளை விடுதிக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறேன். பணத்தை பற்றியோ பிடிபட்டது மேலே நடந்தவை எல்லாமே பெரிய விஷயங்கள் என்பதால் அவை பற்றியோ உன்னிடம் எப்படியும் சொல்லியிருப்பாள் என்றுதான் நான் உன்னிடம் அவ்வளவு விசாரித்தது. அவள் என்ன மாதிரி இதை உன்னிடம் கூறினாள் என்று தெரிந்தால் குற்றம் பற்றி கூடுதல் விவரம் அறியலாம் என்று எண்ணினேன். ஆனால் இனி நீதான் சொல்ல வேண்டும் என்று முடித்தான் மோகனசுந்தரம். நீதான் சொல்ல வேண்டும் என்றால் அதாவது உன்னையும் நம்பவில்லை என்று சொல்லாமல் சொல்கிறானா? உண்மை பேசுகிறவர்களுக்கு அவர்களது சொல்லை யாரும் நம்பவில்லை என்றால் மிகவும் வேதனையாக இருக்கும். சாருமதிக்கும் வலித்தது. முகம் இறுக நான் சொன்னது நிஜம். பாலா என்னிடம் இது பற்றி இதை மட்டுமல்ல எதையும் பேசவே இல்லை. ஒருவேளை விடுதியில் தனியே அமர்ந்து இது எப்படி நேர்ந்திருக்கக் கூடும் என்று அதையே யோசித்துக் கொண்டிருந்தாளோ என்னவோ? ஏனெனில் அவளும் உரிமையற்ற பணத்தை தொடுகிறவள் அல்ல. அதிலும் இது திருட்டு. நிச்சயமாக என் தங்கை செய்திருக்கவே மாட்டாள் என்றாள் சாருமதி உறுதியோடு. லேசாக தோளை உலுக்கி இருக்கலாம் என்றான் மோகனசுந்தரம். அவள் திகைத்து நோக்கவும், நீ நிர்வாகப் பிரிவில் இருப்பவள். நிறுவனத்தின் சட்ட திட்டங்களுக்கு வெறும் நம்பிக்கை மட்டும் போதாது என்று உனக்கே தெரியும். உறுதியான சான்றுகள் வேண்டும். முத்துகிருஷ்ணன் சார் கூட நீங்கள் அப்படிப்பட்ட பெண்கள் இல்லை என்றுதான் சாதிக்கிறார். ஆனால் என்று மறுபடியும் தோளை குலுக்கினான் அவன். அங்கிளிடம் இது பற்றி சொல்லிவிட்டீர்களா என்று கம்மிய குரலில் கேட்டாள் சாருமதி. உங்களுக்காக சிபாரிசு செய்தவர் அவர். தெரிவித்துத்தானே ஆக வேண்டும். ஆனால் எவ்வளவுதான் மூத்த அலுவலர் என்றாலும் அவரது சொல்லுக்கும் கூட இந்த மாதிரி விஷயங்களில் அளவு மீறி மதிப்பு கொடுக்க முடியாது. நிச்சயமான நடப்பு பற்றி தெரிய வேண்டும். அதற்கு நிரூபணமும் வேண்டும். நீ உன் தங்கையிடம் விசாரித்துப் பார். என்ன நடந்திருக்கும் என்று தெளிவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். சாருபாலா ஏதாவது கொஞ்சம் விவரம் தெரிவித்தாலும் அந்த வழியில் தொடர்ந்து விசாரிக்க நிறுவனம் ஏற்பாடு செய்ய முடியும். சிசிடிவியிலும் அவள் ஒருவரிடம் பேசி சிரிப்பது தெரிகிறதே தவிர வேறு எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் கவனி சாருமதி, இது பண விவகாரம். அதிக அவகாசம் கொடுக்க முடியாது என்றவன் தன் செல்போனை எடுத்து எண்ணை தட்டியதோடு ஸ்பீக்கரையும் ஆன் செய்தான். அவனுடைய செயலாளர் போனை எடுத்து சொல்லுங்கள் சார் எனவும், நாளை காலை எட்டு முப்பதுக்கு மிஸ் சாருமதி சிவபாலனோடு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் குறித்து வை என்று உத்தரவிட்டான். சாருமதியோடு அவளுடைய தங்கையும் வருவாள் என்றான். செல்லை அணைத்துவிட்டு, புரிந்ததல்லவா? நாளைக்கு காலை எட்டு முப்பது வரை உனக்கு அவகாசம். அதற்குள் என் கணக்கு நேர் செய்யப்பட வேண்டும். காலை எட்டரை மணிக்கு சாருபாலாவோடு வந்து சேர். இனி நீ போகலாம் என்றுரைத்து தானும் எழுந்தான். சாருமதி முதலில் எண்ணிக் கலங்கியது போல அல்லாமல் முழுக்க முழுக்க நிறுவனத்து விவகாரம். ஆனால் இதையும் தான் யாரிடம் போய் சொல்லுவது? யாரிடமும் எதையும் சொல்லி தெளிய வைக்கும் எண்ணம் இல்லாமல் ஓர் இயந்திரம் போல நடந்து தன் இடம் நோக்கி சென்றாள் சாருமதி. சூப்பர் மார்க்கெட் மூடுவதற்கு இரவு ஒன்பது மணி ஆகிவிடும் என்றாலும் நிர்வாகப் பிரிவினருக்கு மாலை ஆறு மணியோடு வேலை முடிந்து போகும். விற்பனை, கண்காணிப்பு துறைகளை சேர்ந்தவர்களுக்கு இரவு ஒன்பது மணி வரையிலும் கூட வேலை இழுத்து கொண்டு போகும். அவர்களுக்கு வேறு மாதிரியான ஓய்வு நேரங்களை மோகனசுந்தரம் ஏற்பாடு செய்திருந்தான். இதன் காரணமாகவும் சகோதரர்கள் அதிகம் பேசி உரையாடுவது குறைந்து போயிற்று எனலாம். ஏனெனில் ஓய்வு நேரம் வெளியே சுற்றுவதற்கே உரியது என்பது சாருபாலாவின் கருத்து. அப்படி சுற்றும் போது அவள் யாருடன் பழகுகிறாளோ? சாருபாலாவின் நட்பு வட்டத்தில் ஆண் பெண் இருபாலரும் ஒன்று. யார் யார் எப்படிப்பட்டவர்களோ? பெற்றவர்கள் இல்லாத நிலையில் பெரியவளாக பொறுப்புடன் சாருமதி அவர்களை பற்றி தங்கையிடம் விசாரித்தது உண்டு. போக்கா, பெரிய பாட்டியம்மா மாதிரி கேட்காத. என்னை விட இரண்டு வயதானே நீ பெரியவள்.
வேண்டுமானால் எங்களோடு நீயும் வா. வந்து கண்குத்தி பாம்பு மாதிரி பார். நொட்டு நொசுக்கு என்று கேள்வி கேட்காதே. எனக்கு கேவலமாக இருக்கிறது என்று பாலா எரிச்சல் படவே கேள்வி கேட்பதை விட்டு விட்டாள். ஆனால் தமக்கையின் கவலைப் பார்வையும் சின்னவளுக்கு ஆத்திரத்தையே ஏற்படுத்தியது. எதற்கு இப்படி உம்மென்று வைத்துக் கொண்டிருக்கிறாய்? என்ன இவர்களில் யார் கூடயாவது ஓடிப் போய்விடுவேன் என்று நினைத்தாயா? உன்னைப் போலவே நானும் சிவபாலன் மகள்தான். அப்படியெல்லாம் அப்பா பெயரை அசிங்கப்படுத்தி விடமாட்டேன். என் கல்யாணம் ஜாம் ஜாம் என்று எல்லோரும் அறியத்தான் நடக்கும். நீ இப்படி சி. ஐ. டி. பார்வை பார்த்து என்னை நாறடிக்காதே என்று கத்தவே பெரியவள் பேசாமல் ஒதுங்கி விட்டாள். அப்பா பெயரை அசிங்கப்படுத்த மாட்டேன் என்று இளையவளின் சீறலை அடிக்கடி நினைத்துப் பார்த்து மனதை அமைதிப்படுத்திக் கொள்வாள். இப்படி பேசியவள் தப்பு செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கை. ஆனால் இப்போது பாலா செய்திருப்பது என்ன என்று தவித்தவாறே விடுதியை நோக்கி வேகமாக சென்றவளுக்கு அப்போதும் தங்கையிடம் நம்பிக்கைதான். ஆனால் பணம் எங்கே போயிற்று? இந்த பணத்தை பாலா தொட்டிருக்க மாட்டாள், அது நிச்சயமே. வேலை முடிந்ததும் அவளும் உட்கார்ந்து சிசிடிவி எடுத்த படத்தை ஓடவிட்டு பார்த்தாள். சுற்றி சுழன்ற கேமரா எடுத்த படத்திலிருந்தும் ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. மேல் அதிகாரியிடம் திட்டு வாங்கிய பிறகும் அவளுடைய நண்பர்கள் சிலருடன் பேசி சிரித்தபடியேதான் சாருபாலா பில்லை போட்டு போட்டு பணத்தை வாங்கி பணப்பெட்டியின் உள்ளே வீசிக் கொண்டிருந்தாள். சும்மா உள்ளே வீசியவள் சற்று கவனத்துடன் அந்தந்த நோட்டுகளோடு பிரித்து வைத்திருந்தால் பெரிய கட்டாய் ரப்பர் பேண்டு போட்டு வைத்திருந்த ஆயிரம் ரூபாய் கட்டை காணோம் என்று பார்க்க தோன்றியிருக்கும். ஆனால் சாருபாலாவுக்கு நண்பர்களுடனான பேச்சும் சிரிப்பும்தானே முக்கியமாக இருந்திருக்கிறதே. ஆனால் அதை நினைத்து இப்போது வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாளே. கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தால் நல்லாயிருந்திருக்கும். அவர்களது அறையை அடைந்த சாருமதி சுவிங்கத்தை மென்றபடி காதில் இயர்போனுடன் பாட்டு கேட்டவாறு படுத்துக் கிடந்த தங்கையை பார்த்ததும் கொதித்துப் போனாள். காலையில் கிளம்பும் அவசரத்தில் வீசி எறிந்த துணிமணிகளைக் கூட எடுத்து மடித்து வைக்கவில்லை. எல்லாம் அப்படியப்படியே கட்டிலிலும் நாற்காலியிலும் தரையிலுமாக குப்பை போல கிடந்தன. இவளால் சாருமதி மோகனசுந்தரத்தின் முன்னே தலை நிமிர முடியாத அவமானத்தோடு குன்றிக் குறுகி இருந்துவிட்டு வந்திருக்கிறாள். இதற்கு தீர்வு என்ன என்று அப்போதிருந்து தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் இத்தனைக்கும் காரணமான இவளோ உல்லாசமாக பாட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறாள். என்னதான் பொறுப்பற்றவள் என்றாலும் தனக்கு என்ன கதி நேரக்கூடும் என்ற கவலை கூடவா இராது? ஆத்திரத்துடன் தங்கையின் காதுகளில் மாட்டியிருந்த இயர்போன் பிடுங்கி எறிந்துவிட்டு பாலாவிடமே அதை கேட்டாள் சாருமதி. இந்த பாட்டை கேட்காமல் உம்மென்று முகத்தை தீட்டி வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தால் மட்டும் பிரச்சனை சரியாகிவிடுமா என்று சாருபாலா கேட்கவும் பெரியவளுக்குத்தான் வாயடைத்துப் போயிற்று. சின்னவள் சொல்வது சரிதானே. பாலா பாட்டு கேட்டதால் கெட்டதென்ன? அன்றி பாட்டை கேளாதிருப்பதால் கிடைக்கப் போவதுதான் என்ன? ஆனால் அதைப்பற்றி யோசனையே இல்லை என்றால் அந்த அலட்சியம் சரியில்லைதானே.
அருகில் அமர்த்தி அன்று நடந்தது பற்றி விசாரித்தாள். ஆனால் அலுவலகத்தில்தான் திருப்பித் திருப்பிக் கேட்டு போரடித்தார்கள். இப்போது நீ வேற. ஆளை விடு என்று கழன்று கொள்ளவே சாருபாலா முயன்றாள். அந்த பணம் என்ன ஆயிற்று என்பது பற்றி ஒரு சிறு விவரமாவது கிடைக்கும் வரை உன்னை கேட்டுக் கொண்டேதான் இருப்பார்கள். பாலா எனக்கும் இப்போது வேறு வழியில்லை. கேட்டுத்தான் ஆக வேண்டும். என்ன பிரயோஜனம்? மறுபடி மறுபடி கேட்டால் மட்டும் தெரியாது தெரிந்தது ஆகிவிடுமா? வீண் நேர விரயம். அதைவிட வேறு வழியில் முயற்சி செய்து தொலைந்த பணத்தை கண்டுபிடிக்கலாம் என்றாள் தங்கை எரிச்சலோடு. காலை எட்டு முப்பது வரை அவகாசம் என்கிறான் முதலாளி. இவளானால் பேசவே தயாரில்லை. வேறு வழியில் முயற்சி செய் என்கிறாள். யாருக்கு ஆபத்து என்று கொஞ்சமேனும் யோசிக்கிறாளா? அதட்டி பேசினால் இன்னமும் எகிறுவாள். பாலா தயவு பண்ணி புரிந்து கொள். உன் பொறுப்பில் இருந்த பணம் காணாமல் போனது என்றால் உன்னைத்தான் குற்றம் சொல்வார்கள். அதெப்படி? எனக்குத்தான் அது எப்படி காணாமல் போயிற்று என்று தெரியாது என்று சொல்கிறேனே, அப்புறம் எப்படி என்னை குற்றம் சொல்ல முடியும்? அப்படி யாராவது சொன்னால் குடலை பிடுங்கி விடுவேன் என்றாள் பாலா ஆத்திரமாக. பாலா ப்ளீஸ், இதேபோல எல்லாம் உளறாதே. அவர்கள் போலீஸுக்கு போனால் பெரிய ஆபத்தாகிவிடும். என்னக்கா ஆபத்து? சும்மா எனக்கு பூச்சாண்டி காட்டாதே என்றாள் தங்கை அலட்சியமாக. இல்லை பாலா, அப்புறம் வழக்கு சிறை என்று நமக்கு ரொம்ப கேவலமாகிவிடுமா என்று எடுத்து சொன்னாள் தமக்கை. ஆனால் சாருபாலா வேறு விதமாக எகிறினாள். என்னது வழக்கும் சிறையுமா? அதெல்லாம் தப்பு செய்தவர்கள்தான் பயப்பட வேண்டும். நான் தான் அந்த பணத்தை எடுக்கவில்லையே. அப்படி இல்லை, என்மேல்தான் தப்பு என்றால் அதை அவர்கள் நிரூபிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். அதை விட்டு சும்மா என்மேல் பொய் வழக்கு அது இதுன்னு என்று போனால் நான் அவர்களை சும்மா விடமாட்டேன். சுப்ரீம் கோர்ட்டு வரை போய் அவர்களை பீத்து உதறிவிடுவேன் தெரியுமா என்றாள். சுப்ரீம் கோர்ட்டா? அங்கெல்லாம் போய் வழக்காட எவ்வளவு செலவாகும் என்று இந்த மட்டிக்கு ஏதாவது தெரியுமா? வாய்க்கு வந்தபடி உளறுகிறாளே, இவளுக்கு எப்படி புரிய வைப்பது? அவ்வளவு நேரம் பேசியதை விட தமக்கையின் கவலை பார்வை பாலாவின் மனதை தொட்டது போலும். நீ சும்மா கவலைப்படாதேக்கா, அப்படி யாரும் என்னை சிறையில் தள்ளிவிட முடியாது. முதலில் நான் தப்பு செய்ததாக நிர்வாகம் நிரூபித்தாக வேண்டும். அது அவர்களால் முடியாது. அதனால் நாம் கவலைப்பட தேவையே கிடையாது. தினு கூட அப்படித்தான் சொன்னான். நீ திருடாத போது எதற்கு பயப்பட வேண்டும்? சொன்னதை மட்டும் மாற்றி சொல்லிவிடாதே என்று எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான் என்று தன் திடத்துக்கான விளக்கம் கொடுத்தாள் அவள். தினுவா? யார் அந்த தினு? இவளுக்கு மேல் ஞானசூன்யமாக இருப்பான் போல தெரிகிறது என்று எரிச்சலுடன் சாருமதி கேட்க, என் சிநேகிதன் என்று பெருமையாக சொன்னாள் சாருபாலா. அவன் மட்டுமில்லை, அக்கா சேனா, சுரேஷ், சங்கர் எல்லாருமே அப்படித்தான் சொல்கிறார்கள். பரமார்த்த குருவுடைய சீடர்கள் போல. மட்டி மடையன் முட்டாள் மூடனாக அல்லவா இவளுடைய நண்பர்களும் இருக்கிறார்கள்.
கவலைப்பட தேவை கிடையாதாமா? இவர்கள் பேச்சைக் கேட்பதற்கு பாலா விலங்கை எடுத்து தன் கைகளில் தானே மாட்டிக் கொள்ளலாம். பேசுகிற பேச்சைப் பார்த்தால் அப்படித்தான் ஆகப் போகிறது என்பது நிச்சயம். சுப்ரீம் கோர்ட்டில் பிய்த்து உதறுகிற யோசனையையும் இந்த வள்ளல்கள்தான் வழங்கியிருப்பார்கள். அறிவுக் கொழுந்துகள். அதற்கு மேல் பொறுமையை இழுத்துப் பிடிக்க மூத்தவளால் முடியவில்லை. உன்னைப் போல உன் சிநேகிதர்கள்தானே அரை வேக்காடாகத்தான் இருப்பார்கள் என்றாள் கடுமையான குரலில். அக்கா என்று முறைத்தவளிடம், முதலில் இந்த விஷயத்தில் உனக்கு ஆலோசனை சொல்ல அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது சொல்லு? முன் அனுபவமா அல்லது இது பற்றிய கல்வியா? ஒன்றும் கிடையாதில்லை. அதனால் ஜெயிலில் களி தின்ன வேண்டாம் என்ற எண்ணம் கொஞ்சமேனும் இருக்குமானால் அவர்கள் சொல்லும் இந்த அசட்டு வீராப்பை ஒதுக்கி வைத்துவிட்டு நிர்வாகம் படித்த நான் சொல்வதை காது கொடுத்து கேள் என்ற பெரியவளின் அதிகாரக் குரலுக்கு சற்று மதிப்பு இருந்தது. சாருபாலா சற்றே வாயை மூடவும் மேற்கொண்டு சட்டப்படி என்னென்ன நடக்கக்கூடும் என்று சாருமதி எடுத்துச் சொல்ல சின்னவள் உள்ளூர கொஞ்சம் பயந்து போனாள். ஆனால் சாருபாலாவின் பயம் பணிவினாலும் எந்த பயனும் இருக்கவில்லை. ஏதோ மாயாஜால நிகழ்ச்சியில் வருவது போல அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் போன விதம் இருவருக்குமே புரியவில்லை. மதிய உணவுக்கு செல்லும்போதுதான் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை தனித்தனியே எடுத்து கட்டிவிட்டு சாருபாலா சென்றது. அப்போதும் பணப்பெட்டியை பூட்டி சாவியை கைப்பையில் வைத்து அதை கையோடு எடுத்துக்கொண்டுதான் சென்றாள். அந்த நேரத்தில் பணப்பெட்டியை அடுத்தவரிடம் ஒப்படைப்பது கிடையாது. எண்ணி கொடுத்து உணவின் பின் எண்ணி வாங்குவதில் அதிக நேரம் வீணாகும் என்பது நிர்வாகத்தின் கருத்து. எண்ணி கொடுக்கவில்லை என்றால் பிற்பாடு கணக்கில் தகராறு வந்தால் பெரிய பிரச்சனையாகிவிடும். எனவே பில் போட இருக்கும் நாலு பேரும் ரெண்டு ரெண்டு பேராக போய் உணவருந்திவிட்டு வருவார்கள். எப்படியும் இரண்டு பேர் பில் போட இருப்பதால் விற்பனையும் பெரிதாக தடைபடாது. சிநேகிதர்கள் ஐந்து பேரும் சேர்ந்து சாப்பிட போய் சேர்ந்தே திரும்பி வந்தார்கள். சோதனைக்கு வரும் வரை நாலு பேருமே கூட இருந்தார்களா என்று சாருமதி கேட்டாள். அப்படி இருந்திருந்தால் அவர்களில் யாருக்கேனும் ஏதாவது தெரிந்திருக்கக்கூடும். அவர்களிடம் கேட்டு பார்க்கலாமே என்று அவள் யோசிக்கும் முன் அப்படி இல்லை என்றாள் தங்கை. அவரவருக்கு ஏதேதோ சாமான்கள் வாங்கி கொண்டிருந்ததால் சேர்ந்தே பிரிந்தோ போய் வாங்கி கொண்டு வந்தார்கள். அவர்கள் முழு நேரமும் பக்கத்தில் இருந்திருந்தால் இந்த மாதிரி திருட்டு போக விட்டிருப்பார்களா? திருடிய கழுத்தை அந்த வினாடியே பிடித்து தோலை உரித்திருக்க மாட்டார்களா என்று வீரமாக கேட்டாள் தங்கை. ஆனால் பக்கத்திலேயே நின்று ஏதாவது பேசி சிரித்து அவளது கவனத்தை கலைக்காமல் இருந்திருந்தால் தப்பு நடக்கவே வாய்ப்பு இருந்திருக்காது என்றிருந்தது மூத்தவளுக்கு. அதை சொல்லி தங்கைக்கு இருக்கும் இணக்கத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது என்று அவள் பேச்சை அடக்கும் போதே சின்னவளே மறுபடியும் தொடர்ந்தாள். யாரோ நடுத்தர வயது பெண் ஒருத்தி பணத்தை கொடுத்துவிட்டு பொருட்கள் பையை வாங்கும்போது ரொம்ப ஒட்டி சிசிடிவி கேமராவை மறைக்கிற மாதிரி நின்றாள் என்று தினு சொன்னான் அக்கா. ஆனால் டிவியில் பார்த்தால் நடுத்தர வயதில் ஏழெட்டு பேர் இருந்தார்கள். தனியாக எதுவும் தெரியவில்லை. எல்லோருமே ஒரு மாதிரி நிற்பது போல இருந்தது. நீ கூட அப்படித்தானே நிற்கிறாய் என்று நிர்வாகி அலட்சியமாக சொல்லிவிட்டார் அக்கா.
எல்லோருக்கும் மேலதிகாரி என்கிற திமிர் அவருக்கு என்றாள் பாலா கோபமாக. இதற்கு என்ன பதில் சொல்லுவது? என்னவானாலும் தளத்து நிர்வாகியை திட்ட சாருமதிக்கு மனமில்லை. அவளும் ஒரு தளத்துடைய நிர்வாகிக்கு செயலராக பணிபுரிகிறாள் அல்லவா? அவரது பொறுப்புகள் பற்றி அவளுக்கு தெரியும். அவரது அதிகாரத்தின் கீழ் இயங்கும் தளத்தில் இப்படி நடந்ததற்கு எம். டி.யிடம் அந்த நிர்வாகியும் பதில் சொல்லியாக வேண்டுமே. ஆனால் உடன் பிறந்தவளின் பதிலை எதிர்பாராமலேயே தினுவுக்கு முகத்தில் அடித்த மாதிரி ஆகிவிட்டதுக்கா. உதவியாக இருக்குமோ என்று சொன்னால் என்னை மாட்டிவிட பார்க்கிறாயே என்று ரொம்ப வருத்தப்பட்டவன் பாவமில்லை என்று நண்பனுக்காக உருகினாள் சாருபாலா. பாவம்தான் என்று அவளுக்கு ஒத்து ஊதிவிட்டு, ஆனால் பாலம்மா, நாம் இப்போது அவனை விட ரொம்ப பாவமான நிலையில் இருக்கின்றோம். அதனால் முதலில் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் எப்படி அதை பற்றி யோசிப்போமா என்று அந்த தினுவிடம் இருந்து தங்கையின் கவனத்தை தங்களிடம் திருப்பினாள் சாருமதி. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.